ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னங்க இந்திய அணி இப்படி விளையாடுறாங்க, கண்டிப்பாக பாகிஸ்தான் எதிரான போட்டியில் கட்டாயம் இந்திய அணி தான் வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் சாம்பியன் ட்ராஃபியில் இந்தியா ஃபைனல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டனான பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ விளையாடிட்டு இருக்க பாகிஸ்தான் போட்டி இந்தியா தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் இந்த டோர்னமெண்ட்லேயே கிடையாதுங்க, இன்ஜுரியால் அவர் விளையாடல. ரீசெண்டாக ஆஸ்திரேலியாவில் ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சாம்பியன் ட்ராஃபி தொடர் குறித்து கேட்டதுக்கு என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தொடரில் இந்தியா ஆஸ்திரேலியா ரெண்டு டீம் தான் ரொம்ப அபாரமாக இருக்குது. ரெண்டு டீமும் ஃபைனல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நடக்க போகிற இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் போட்டி கண்டிப்பாக இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்திய அணி அந்தளவுக்கு நல்ல ஒரு பேட்டிங் டெப்த்தாக இருக்காங்க. அபுதாபி மேக்ஸிமம் இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது போனால் கூட பரவாயில்ல, இந்திய அணி சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கண்டிப்பாக என்னோட கணிப்பு கணிப்புப்படி இந்தியா ஆஸ்திரேலியா மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் மாரி சாம்பியன் ட்ராஃபியில் ஃபைனலுக்கு மோதும் அப்படின்னு சொல்லிட்டு பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, நேற்று என்ன சேஸுங்க ஆஸ்திரேலியா, எப்பா சரியான ஒரு சேஸ் பண்ணாங்கன்னு சொல்லாங்க. ஏன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது ரன்னு சேஸ் பண்ணது பெரிய விஷயம், அது கரெக்டு தாங்க அவர் சொல்கிறது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணி விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டாக முடிஞ்சிருக்குங்க, நூற்றி நாற்பத்தி ஒரு ரன் குவிச்சிருக்காங்க பாகிஸ்தான் அணி. நீங்கள் கேட்கலாம், என்ன பரத் போதுமா ரன்னு கேட்டால் கண்டிப்பாக போதுங்க. ஏன்னா அந்த பிச்சுக்கு லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க, இந்திய அணி கொஞ்சம் திணறிதாச்சாங்க. எந்த போலிங்க்கு? பங்களாதேஷ் போலிங்க்கு. அதனால் நூற்றி நாற்பத்தி ஒன்று போது கொஞ்சம் பரவாயில்ல, டீசெண்டான ஸ்கோர் தான். ஆனால் அந்த பிச்சுக்கு கண்டிப்பாக இந்திய அணி அடிக்கிற கெப்பாசிட்டி இருக்குது, பேட்டிங் டெப்த் இருக்குது. பாகிஸ்தான் பந்து வீச்சு எப்படி இருக்குன்னு பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா ஷாஹீன் ஷா அஃப்ரிடி, நசீம் ஷா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்ல ஒரு வேக பந்து வீச்சாளர் யூனிட் இருக்குது. பார்க்கலாம் நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹிட்டிங் ரோஹித் சர்மா ஸ்டார்டிங் கொஞ்சம் அதிரடி ஆட்டார்னா பவர் பிளேயில் விக்கெட் கொடுக்கலாம், நம்ம வெற்றி கன்ஃபார்முங்க. நம்ம கில்லு நல்ல ஃபார்மில் இருக்கார், பார்க்கலாம் அவரோட பேட்டிங்கு. கிங் கோலி பா ஃபாதர் ஆஃப் பாகிஸ்தான் சொல்லுவாங்க. நம்ம பாகிஸ்தான் எதிராக அவர் எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா சேசிங் கிங்குங்க அவர். அதனால் சேசிங்கு இந்த நூற்றி நா இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரன் அடிப்பாரா சேஸ் பண்ணி சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்தியா பாகிஸ்தான் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க, யார் இப்போ நீங்கள் பார்க்கும்போது என்ன ரன் இருக்குது, யார் அடிப்பாங்க போட்டியில், உங்களோட கருத்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் என்னோட கணிப்புப்படி இந்திய அணி இன்றைக்கி வெற்றி பெறும். நான் ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வீடியோ முன்னே போட்டேன், இந்தியா வெற்றி பெறும்னு சொல்லிட்டு. நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க, இந்திய அணி வெற்றி பெறுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இன்றைக்கி வெற்றி பெறுமா பெறாதா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.